வணக்கம் மோகன். திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அம- அமைந்திருக்கும் மணிமுத்தாறு அருவியில் வந்து பாத்தீங்கன்னா கடந்த சில வாரத்துக்கு முன்பு மாஞ்சோலை, குதிரைவெட்டி, நாலுமுக்கு ஆஹ் பல்வேறு பகுதிகளில் இந்த தொடர் மழை காரணமாக மணிமுத்தாறு அருவியில் வந்து நீர்வரத்து அதிகரிப்பு காரணமாக வந்து சுற்றுலா பயணிகளுக்கு வந்து குளிப்பதற்கு வனத்துறையினர் வந்து தொடர்ந்து தடை விதித்தனர். ஏழு நாட்கள் இந்த தடையானது நீடித்து இன்று காலை வனத்துறையினர் வந்து சுற்றுலா பயணிகள் வந்து மணிமுத்தாறு அருவிக்கு குளிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, முக்கிய சுற்றுலா தலமான மாஞ்சோலைக்கு வந்து தினமும் இந்த இருபது வாகனங்கள் செல்வது வழக்கம். ஆனால் மாஞ்சோலை மட்டும் தற்போது தடையானது தொடர்ந்து நீடித்து வருவதாக வனத்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். ஏழு நாட்களுக்கு பிறகு இந்த மணிமுத்தாறு அருவியில் வந்து நீர்வரத்து குறைந்து தற்போது சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த மாஞ்சோலை பகுதியில் வந்து தடையானது நீடித்து வருகிறது. மணிமுத்தாறு அருவிகளுக்கு இந்த அனுமதி வழங்கப்பட்டது வந்து தற்போது வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.